ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 4வது அதிகாரம் 27வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆகையால் ராஜாவே, நான் சொல்லும் ஆலோசனை நீர் அங்கீகரித்து கொண்டு நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு இரங்கி உமது அக்கிரமங்களையும் அகற்றிவிடும். அப்பொழுது உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கலாம் என்றான்.
பாபிலோன் தேசத்தின் ராஜாவாக இருந்த நேபுகாத்நேச்சார் ஒரு நாள் ஒரு சொப்பனத்தை கண்டார். அந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை அவரால் புரிந்து கொள்ள முடியாமல் காணப்பட்டது. ஆகவே தானியேல் வரவழைக்கப்பட்டார். தானியேலினிடத்திலே அந்த சொப்பனம் சொல்லப்பட்டது. தானியேல் அதற்கான விளக்கத்தையும் சொன்னார். தேவன் ராஜாவுக்கு எதை குறித்து அந்த சொப்பனத்தை காண்பித்திருந்தார் என்றால், நேபுகாத்நேச்சார் மேல் தேவ கோபம் வெளிப்படவிருக்கிறது. தேவனால் தான் எல்லா ராஜாக்களும் இந்த பூமியில் ஆளுகை செய்கிறார்கள், எந்த மனுஷனும் பராக்கிரமத்தினால் ஆளுகை செய்கிறதில்லை என்கிறதை அவர் அறிந்து உணர்ந்து கொள்ளுகிறது வரைக்கும் 7 வருஷங்கள் அவர் மனுஷரிலிருந்து தள்ளப்பட்டு மிருகத்தை போல நடந்து கொள்ளுவார் என்பதாக இருந்தது. தானியேல் இதன் அர்த்தத்தை புரிந்து கொண்டபோது அவர் மிகவும் திகைத்து போனார். ஆனாலும் ராஜாவுக்கு அதன் விளக்கத்தை அவர் சொல்லுகிறார். சொல்லிவிட்டு ஒரு நல்ல ஆலோசனையையும் அவருக்கு கொடுக்கிறார். நீர் இதிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டுமானால் நான் சொல்லுகிற ஆலோசனையை நீர் அங்கீகரிக்க வேண்டும். அந்த ஆலோசனை என்னவென்றால், நீதியை செய்து உமது பாவங்களை உம்மை விட்டு அகற்றும், சிறுமையானவர்களுக்கு இரங்கி உம்முடைய அக்கிரமங்களை அகற்றிவிடும், அப்பொழுது உம்முடைய வாழ்வு ஒருவேளை நீடித்திருக்கலாம் என்பதுதான். ராஜா இந்த ஆலோசனையை ஏற்றுக்கொண்டிருந்திருப்பாரே ஆனால் உன்னதமான கர்த்தருக்கு முன்பாக மனத்தாழ்மைப்பட்டிருப்பார். அந்த மனத்தாழ்மை அவருக்கு உண்மையை புரிந்து கொள்ளுகிற நிலைக்கு கொண்டு போயிருக்கும். இந்த தண்டனை அவர் மேல் வந்திருக்காது. ஆனால் ராஜா அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளாதபடியினால் இந்த தண்டனை அவர் மேல் வந்தது. இந்த காலை வேளையிலே நமக்கு சொல்லப்படுகிற தேவ ஆலோசனைகளை நாம் புறக்கணிக்காமல் காணப்பட வேண்டும். தேவ ஊழியக்காரர்கள் மூலமாகவோ, மூத்த அனுபவம் உள்ளவர்கள் மூலமாகவோ, தீர்க்கதரிசிகள் மூலமாகவோ, அல்லது நாம் வாசிக்கிற வேத வசனத்தின் மூலமாகவோ, எந்த விதத்தினாலே ஆகிலும் தேவன் நமக்கு கொடுக்கிற ஆலோசனைகளை நாம் அங்கீகரித்துக் கொள்வோம். அவைகளை புறக்கணித்தால், இல்லாவிட்டால் அவைகளை ஒரு முக்கியம் இல்லாததாக கருதிவிட்டால் தீங்குகளிலும் கண்ணிகளிலும் நாம் அகப்பட்டு விடுவோம். ஆகவே நாம் எத்தனை வயதுள்ளவர்களாய் இருந்தாலும், எவ்வளவு பெரிய அனுபவசாலிகளாய் இருந்தாலும் ஆலோசனைகள் நமக்கு தேவை. நாம் மனுஷர்கள். ஆகவே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனைகளை கேட்டு கீழ்ப்படிந்து அதன்படி நடப்போம், வாழ்ந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்கள் வாழ்க்கையிலே அவ்வப்போது எங்கள் செவிகள் கேட்க பண்ணுகிற நல்ல ஆலோசனைகளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அவைகளை அவ்வப்போது புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் அவைகளின் பொருட்டு எங்கள் வாழ்க்கைகளை சரிப்படுத்திக் கொள்ளவும் நல்ல இருதயத்தை எங்களுக்கு தாரும். ஒருபோதும் நீர் கொடுக்கிற ஆலோசனைகளை புறக்கணியாதிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.